Welcome P T N cinema. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நைன்டி காலகட்டத்தில் நடிகைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பாக இவங்க மட்டும்தான் அந்த காலகட்டத்தில் திரைப்பயணத்தில் அதிக படங்கள் நடித்தவர். முதலாவதாக நடிகை லட்சுமி, இரண்டாவதாக நடிகை சீமா, மூன்றாவதாக நடிகை ஸ்ரீபிரியா, நான்காவதாக ஜெயசுதா, ஐந்தாவதாக ஸ்ரீதேவி, ஆறாவதாக சோபா, ஏழாவதாக ஜெயபிரதா, எட்டாவதாக சரிதா, ஒன்பதாவதாக ராதிகா, பத்தாவதாக ராதா, பதினொன்னாவதாக அம்பிகா, பனிரெண்டாவதாக ரேவதி போன்ற நடிகர்கள் நைன்டி காலகட்டத்தில் திரைப்பயணத்தில் ஒரு கல இந்த காலகட்டத்தில் நைன்டிஸில் இவங்க தான் திரைப்பயணத்தை ஒரு கலக்கலக்குன நடிகர்கள். இருந்தால் நிறைய பேர் இருக்கிறாங்க. நமக்கு தெரிஞ்ச பட்டியல் இருக்கும். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டன் இருப்பாங்க. நெக்ஸ்ட் கண்டக்ட்.